என்ன பத்தி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? வேற என்ன, எல்லாம் அம்மா பத்தி தான். மண்ணுக்குள்ளார எப்ப பார்த்தாலும் அதே யோசனையா போயிட்டு கிடக்கு. உங்க அம்மா பத்தி யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு? வேற ஆஸ்பத்திரிக்கு வான்னு சொன்னாலும் அம்மா வரமாட்டேங்கிறாங்களப்பா. எப்படியாச்சும் அம்மா உடம்பு சரி பண்ணணும்னு நானும் எவ்வளவோ போராடிட்டு கிடக்கேன். என் சம்பள படத்துல இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கணும்னு ஒரு முடிவாடி இருக்கேன். ஆனா அம்மா எதுக்குமே ஒத்துற மாட்டேங்கிறாங்களே. என்னப்பா பண்றது? இம்புட்டு நாளா நானும் அவளோட ஒன்னா வாழ்ந்திருக்கேன். அவ இந்த உலகத்தை விட்டு போறான்னு நினைக்கும் போது எனக்கும் வேதனையா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது எனக்கும் தெரியலையே. இருக்கிற காலம் வரைக்குமாச்சு அவளை நல்லபடியா பாத்துக்கணும்னு நாம தான் முடிவு பண்ணிருக்கோம்ல. அதனாலதான் இப்ப ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அம்மா அங்கேயும் நாம இங்கேயும் இருக்கிறது எனக்கு ரொம்ப சரியா படல. அதனால அம்மாவுக்கு நம்ம கூடவே கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாம். என்னடா சொல்ற? இந்த விஷயம் உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிச்சு நம்மள பொழந்துட்டுருவா பாத்துக்கியா? அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டா. அவ யாரும் பர்மிஷன் கொடுக்கறது? ஏன் அம்மாவை நான் பாத்துக்கிறதுக்கு அவ பர்மிஷன் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. அடி வேணாம் சின்ன சொன்னா கேளு, வம்பு இழுக்காத உன் பொண்டாட்டியே. அதுல ஒண்ணும் இல்லப்பா. மாமியாரும் மருமகளையும் ஒன்னா வச்சா எங்க மறுபடியும் பிரச்சனை வந்துருமோன்னு நீங்க பயப்படுறீங்க அதானே? அம்மா முன்ன மாதிரில இப்ப மாறிட்டாங்கல்ல, அதனால கண்டிப்பா அம்மா எந்த சண்டையும் போட மாட்டாவோ. சின்ன பொண்ணு சண்டை போடாம இருந்தா சரி. இப்பவே சின்ன பொண்ணு கூப்பிடுறேன், எல்லாரும் முன்னாடியும் என் முடிவை சொல்ல போறேன். சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, ஆச்சி,
என்னங்க?
நான் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன். அதை பத்தி பேசுறதுக்காக தான் கூப்பிட்டேன்.
அப்படியா? என்ன முடிவு?
அது வந்து
நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம். நீங்க என்ன சொல்ல போறீங்க எனக்கு நல்லா தெரியும். வயசான காலத்துல எங்க அம்மா கஷ்டப்பட்டு கிடக்காவோ, உடம்பு முடியாம கிடக்காக, அதனால நான் அவங்க கூட இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கணும்னு ஆசைப்படுறதுன்னு சொல்ல போறீங்க அதானே?
அது ஆமா, உனக்கு எப்படி தெரிஞ்சு? எப்படி இவ்வளவு நேரம் நாங்க பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டியோ?
ஒட்டும் கேட்கல, உக்காந்தும் கேட்கல. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நீங்க இதுதான் சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் மாறி மாறி புருஷனும் பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்கீங்களே. நானும் அதை நின்னுக்கிட்டு வேடிக்கை தானே பாத்துட்டு கிடக்கேன். அப்படி இருக்கும்போது பேசாம நீங்க அதுக்கு அவங்களோட ஐக்கியமாகல கரெக்டா இருக்கும். அம்மா அம்மானு சும்மா பாட்டு படிக்கிட்டே கிடக்காம நீங்க அவங்களோட ஐக்கியமாவதா இருந்தா ஆயிக்குங்க, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
மாதிரி மருமகளே, தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காத. நானும் ஆரம்பத்துல கோவப்பட்டேன். ஆனா இப்ப அவளுக்கு உடம்பு முடியலன்னு சொன்ன உடனே என் மனசுல கஷ்டமால இருக்கு.
என்ன பண்றது அங்கிள், உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. பிடிச்சா பொண்டாட்டி, பிடிக்கலன்னா வப்பாட்டின்னு இருக்க முடியுமா? ஆக மொத்தத்தில் நீங்க அவங்களுக்கு புருஷே, அவங்க உங்களுக்கு பொண்டாட்டி. அப்படி இருக்கும்போது உங்களை போய் பிரிக்கிறதுக்கு நான் யாரும் சொல்லுங்க பாப்போம்.
சின்ன பொண்ணு, அப்போ உனக்கு எங்க அம்மா எங்க கூட வந்து இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல தானே?
என்னது அப்படின்னு நான் எப்ப சொன்னேன்? இதோ பாருங்க, உங்க அம்மாலாம் இங்க வந்திருந்தா அவ்வளவு என்ன சும்மா இருக்க மாட்டேன்.
அப்படியா? அப்ப நாங்க போய் அங்க இருக்கட்டுமா?
அப்ப நான் தெருவில் நிக்கட்டுமா?
என்னம்மா மருமகளே இப்படி பேசுதே?
பின்ன எப்படி பேச சொல்றீங்க? எனக்கு அவங்களுக்கு ஆகாது, சண்டை தான் வரும்னு உங்களுக்கு தெரியும்ல. அவங்க என்னை பார்த்தாலே வந்து கோவப்படுவாங்க. எனக்கு அவங்கள பார்க்க பார்க்க இன்னும் ஆத்திரம் தான் அதிகமாகுது. அப்படி இருக்கும்போது அவங்கள நானும் எப்படி ஒரே வீட்டுல இருக்க முடியும்? அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
சின்ன பொண்ணு, யாரு என்ன சொன்னாலும் சரி, நான் எதுவும் கேட்கற மாதிரி இல்ல. நான் முடிவு எடுத்த எடுத்துட்டியா? ஒண்ணு எங்க அம்மா என் கூட இருக்கணும், இல்லன்னா எங்க அம்மா கூட நான் இருக்கணும்.
அப்ப நானும் குழந்தை உங்களுக்கு முக்கியம் இல்லையோ?
ஐயோ சின்ன பொண்ணு, நான் அப்படி சொல்ல வரல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. வயசான காலத்துல அதுவும் இப்ப எங்க அம்மா சாக போறாவோ, சாகுறவங்களுக்கு கடைசியா அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல. பையனோட இருக்கணும், யாரோட இருக்கணும்னு அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல சின்ன பொண்ணு. அந்த ஆசையை நிறைவேற்ற விடுன்னு தான் நான் சொல்லுதேன். எங்க அம்மாவுக்கு நான் செய்ய வேண்டிய சில கடமைலாம் கிடக்கு, அதை செய்ய விடு சின்ன பொண்ணு.
மருமவளே, இது நான் கேட்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் இம்புட்டு நாளா கோவப்பட்டு சண்டை போட்டோம். ஆனா இப்போ அவ சாக போறான்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் சமாதானம் போறதுல எந்த ஒரு தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுமா, அவ திருந்திட்டானே இவன் சொல்லுதா, ஆமாவா இல்லையா அதையும் பாத்துருவோமே.
ரெண்டு பேரும் இப்படி அப்பாவே மூஞ்சி வச்சுக்கிட்டு கேட்டா மட்டும் நான் ஆமா சரின்னு சொல்லிட்டோம்னா?
சின்ன பொண்ணு வேணா, அப்புறம் கோவம் வந்துச்சுன்னா இந்த வீட்டு விட்டு எங்காவது வெளியே போயிடும் பாத்துக்க.
எங்க உங்க அம்மா வீட்டுக்கு போவீங்களோ? போக போக, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போவேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நான் எங்க ஆச்சி வீட்டுல தானே கிடக்கே. நாங்க கடைசி வரைக்கும் நான் ஆச்சு என் புள்ளையாச்சுன்னு இங்கேயே கிடக்கும். நீங்க போய் உங்க அம்மா வச்சு நாங்க போய் கிடக்க.
மருமவளே கோவப்படாது சம்மந்தியம்மா, நீங்க ஏன் சைலண்டா இருக்கீங்க? ஏதாவது சொல்லலாம்ல.
மாப்பிள்ளை தம்பி கூப்பிட்டாருன்னு தான் வந்தேன். மத்தபடி எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லையே. சம்மந்தமா வரது வராததோ உங்களுக்கு உண்டான பிரச்சனை. நான் யார் அதுல பேசுறது? உங்க குடும்ப பிரச்சனை நான் எதுக்கு தலையிடணும்? அதான் தான் சைலண்டா கிடைக்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இப்ப முடிவு என்னதான் சொல்ல வர?
முடியாதுன்னு சொல்ல வரேன்.
சின்ன பொண்ணு, தாய் முக்கியமா தாரம் முக்கியமானு தடாசுல இடம் போட்டு பாக்குறியா?
நாய் முக்கியமா பியாய் முக்கியமானு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்வீங்க? அந்த மாதிரிதான்.
இம்மாடி மருமவளே, இது வரைக்கும் நான் உன்கிட்ட எதுவும் கேட்டதில்லை, முத தனியா கேக்குது. இந்த சின்ராஜு சொன்ன மாதிரி அவனுக்குன்னு சில கடமை கிடக்கு, அது செஞ்சு முடிக்கிறதுக்கு நீ தான் அனுமதி கொடுக்கணும் பாத்துக்க. அவங்க அம்மா கூட இருந்து அவன் கடைசி காலத்துல இருக்கணும்னு இவனும் ஆசைப்படுதா, அவளே ஆசைப்படுதா. அதனால நீதம்மா இதுக்கு சரின்னு சொல்லணும். எனக்கு ஒரு உதவியா இது நினைச்சுக்கிட்டு நீ சரின்னு சொல்லுமா.
என்ன அங்கிள் நீங்க போய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? சரி, உங்க விருப்பப்படியே செய்யுங்க. இதுக்கு மேல நான் யாருக்கு தடையை போடுறதுக்கு விரும்பல.
நிஜமா தான் சொல்றேன் சின்ன பொண்ணு, எங்க அம்மா இங்க வந்து இருக்கிறதுல உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா?
எனக்கு என்ன பிரச்சனை? அதான் நீங்க பேசுறதுல பேசி முடிச்சிட்டீங்க. உங்க விருப்பம் போல இருக்க. ஆனா இங்க வந்து இருக்கிறதுக்கு அவங்களுக்கு தான் என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
அது என்ன மருமவளே, நம்ம என்ன ஊர் வாசல் இல்லாமலே கிடக்கு, நமக்கு சொந்த வீடு கிடக்குல்ல. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னா பூரா பேரும் சேர்ந்துட்டு நம்ம சொந்த வீட்டுக்கு திரும்பி போக வேண்டியதான். என்ன சம்மந்தமா நான் சொல்றது?
ஆமா ஆமா சரிதான் சம்மந்தி. இந்த எனக்கு அப்படியே தெரியும் பாத்தீங்க, என் கொள்ளு பேரை பிறக்கும் போது எப்படிப்பட்ட கோடி கணக்குல பிரச்சனை கொட்டி கடந்தாலும் அதை அத்தனையும் தீர்த்து வச்சிருவான்னு எனக்கு அப்பனே தெரியும். பிரிஞ்சிருந்த குடும்பம் இம்புட்டு நாளா பிரிஞ்சிருந்தீங்களா, இப்ப ஒண்ணு சேரத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் என் பேர பிறந்த அதிர்ஷ்டம்ல.
ஆமா ஆமா, அவன் பிறந்த ராசிதான். பிரிஞ்சிருந்த குடும்பம் இப்போ ஒண்ணு சேரப்போகுது. பேசாம இருந்தா நாங்க பேசிட்டு கிடக்கோம்.
ஆமா, சாகாம இருந்து இந்த கேள்வியும் சாக போகுது.
ஆனா சம்மந்தி, சம்மந்தி அம்மாக்கு உடம்பு சரியில்லை, சின்ன பொண்ணு பச்சை உடம்புக்காரி. இந்த நேரத்துல புள்ளிய தூக்கிக்கிட்டு அவ்வளவு தூரம் அனுப்பி ஒத்தியில அனுப்புறதுல எங்களுக்கு சரியா வராது பாத்தீங்க. கொஞ்ச நாளைக்கு கடக்கொண்ட குழந்தைய வச்சுக்கிட்டு வளர்ந்ததுக்கு அப்புறமா கொண்டாந்து விட்டுறேன்.
அது வரைக்கும் எல்லாரும் ஒன்னா கலப்போம். அம்மாவுக்கு குழந்தையோட இருக்கணுமோ விளையாடணும், கொஞ்சம் விளையாடணும்னு ஆசையா இருக்கு. அதனாலதான் அம்மா வந்து எங்க இருப்பாவோ, எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு கிடையாது. ஒரு சின்ன பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. Problem solved. இப்பவே போய் இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லி அம்மாவை கூட்டிட்டு வரேன். அட என் மாமா முகத்துல எவ்வளவு சந்தோஷம். இல்லடா வாரே.
பரவாயில்லடி பேத்தி, உன் மனசுல கூட கொஞ்சம் ஈரெல்லாம் கிடக்கு. நான் கூட காஞ்சி போய் வறண்டு போய் கிடக்கும்னு நினைச்சேன். பரவாயில்லையே, மாப்பிள்ளையோட மாமனாரும் பேசணும்னே மனசுல வந்து இருந்த கஷ்டம் எல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும்னு அவங்களுக்கு கருணை காட்டி நீ என் மாமியாரே சரின்னு ஏத்திக்கிட்ட பத்தியா? உண்மையில நீ பெரிய ஆள் தாட்டி. வட்டாச்சும் உங்க குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாம நீங்க சமாதானமா வாழணும், சந்தோஷமா இருக்கணும், அதை நான் பார்க்கணும்.
என்னது, அந்த கிழவிய நான் மன்னிச்சிட்டேனா? என் உசுறு இருக்கிற வரைக்கும் அது ஒரு நாள் நடக்காது கிழவி.
என்னடி பேத்தி இப்படி பேசுறவா? இப்பதான் உன் புருஷன்காரட்ட எல்லாத்தையும் சரி சரின்னு சொன்னவா?
நான் சரின்னு சொல்லலனாலும் அந்த மனுஷன் அவர் செய்யணும்னு நினைக்கிறது தான் செய்வாரு. அதனால தான் நானும் சரின்னு சொன்னேன். இந்த அவரு எனக்கு என்னமோ அந்த கிழவி மேல ஒரு சந்தேகமா கிடக்கு. உண்மையில அது சாகதான் போதா? ஒருவேளை அப்படி சாகுற மாதிரி இருந்தாலும் கடைசி ஆசைன்னு ஆசைப்படுது. அது வேணுன்றதை நிறைவேற்றிக்கிட்டோம். அதனால தான் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நானும் ஒத்துக்கிட்டேன். பாப்போம், நான் யாருன்னு இனிமேட்டு தான் அந்த கிழவிக்கு தெரியும் பாரு. அதை பாடப்படுத்தி மறுபடியும் என் பையனை வேணாம், ஏன் நான் தனியாவே போயிருன்னு அது வாயால சொல்ல வைக்கணும் இல்லையான்னு பாரு.
என்ன மாட்டி உங்க குடும்ப பிரச்சனை இல்ல, நான் எதுக்கு, நீ ஏன் பாத்துக்குமா சாமி.
என்னது இது பச்சைக்கிளி கிட்ட போன வர மாதிரிலாம் கிடக்கு. ஹலோ சொல்லு பச்சைக்கிளி.
எம்மாடி நான் பச்சைக்கிளி இல்லை கண்ணே, அவ மாமியார் பேசுறேன்.
ஆ சொல்லு காட்டி.
அது எல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்றதுக்காக தான் போன போட்டேன். பச்சைக்கிளி உண்டா இருக்க பாத்துக்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
போன கொஞ்சம் ஆச்சிட்டு குடுமா.
ஆச்சி சீக்கிரம் இங்க ஓடியா ஆச்சி, சீக்கிரம் ஓடியா.
என்ன டீ என்னாச்சு?
ஐயோ ஆச்சி, அந்த விஷயத்த நான் எப்படி சொல்லுவேன் வாயால? பச்சைக்கிளி உண்டாயிருக்காளாம் பாத்தியா?
அடே கப்பா, மறுபடியும் நான் கொள்ளு பாட்டி ஆகி போயிட்டேனா? கொண்டாடி கொண்டா, அந்த போன கொண்டா.
இந்தா பச்சைக்கிளியோட மாமியார்ட்ட பேசிட்டு இருக்காவோ, லைன்ல இருக்காவோ, பேசுந்தா.
ஹலோ தமிழி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பாட்டி ஆயிட்டியே, நான் மறுபடியும் கொள்ளு பாட்டி ஆயிட்டேனா? இந்த சந்தோஷத்தை கொண்டாடி ஆகணுமே. ஆ ஜாதா ஜாதா, என்ன பண்ணுறதா பச்சைக்கிளி புள்ள? அப்படியே படுத்து கிடக்கல. அட சகஜிங்க, வாந்தி மயக்கம் எல்லாம் வரது என்ன செய்ய, உடம்பு நல்லா பாத்துக்க சொல்லுங்க. நான் வரேன் வரேன், வந்து பாக்குறேன் சரியாலா? சரி சரி சமந்தி, அப்புறமா பிள்ளை ஏன் சொன்னா போன போட்டு பேச கூட சொல்லுங்க. சரி சரி வச்சிடுறேன். கேட்டி பேட்டி பாத்தியாட்டி பச்சைக்கிளி புள்ள பாசமா இருக்கலாட்டி, கல்யாணமா வானா வானான்னு சொல்லிட்டு கிடந்தா. இப்ப கையை ஒரு குழந்தை வச்சுட்டு இருக்க போற கூட சீக்கிரம். உனக்கு துணையா அவளும் வந்துட்டா பாத்திக்கியா.
ஆமா ஆச்சி, அது எப்படி ஒவ்வொருத்தரா லைனா பிரெக்னென்ட் ஆகுறாவோ எனக்கே சந்தேகமா இருக்குல்ல. ராணி அக்கா மாசம் பண்ணாவோ, அந்த பிள்ளை பிறந்தோடனே நான் மாசம் பண்ணி, இப்ப என் பிள்ளை பிறந்தோடனே பச்சைக்கிளி மாசம் ஆயிட்டா பாத்தியா? ஆச்சி உடனே போய் நம்ம பச்சைக்கிளி ஒரு எட்டு பாத்துட்டு வந்துருவோமா?
வாழ முடியா, இது விட்டா வேற என்ன சோழி கிடக்கு. ஆனா பச்சை புள்ளைய எப்படி தூக்கிட்டு போறது அம்பிட்டு தூரம்?
ஐயோ ஆச்சி அதெல்லாம் பாத்துக்கலாம் ஆச்சி, நீ முதல்ல கிளம்பு.
கேட்டி அப்ப உன் மாமியா?
அவ கிடக்குறா சாணியா.
கேட்டி உன் புருஷனா உன் மாமனாரும் அந்த அம்மா கூட்டிட்டு வரேன்னு போயிருக்காவோ. நாம இந்நேரத்துக்கு அவங்கள விட்டுவிட்டு கிளம்பி போனா அப்புறம் நான் வந்ததுக்கு அப்புறம் வேற மட்டும் விட்டுட்டு போட்டாலுவோ அப்படின்னு ஏதாவது கதை கட்டுவாள் கட்டியே.
கதை கட்டினாலும் சரி என்னத்தை கட்டினாலும் சரி நாம கிளம்புறது கன்ஃபார்ம் பாத்திக்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என் வீட்டுக்காரன் சொன்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டு நாமளும் கிளம்புவோம். நீ போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணு, போ போ.
சரிடியா.
பச்சை கிளிக்கு கண்டிப்பா பொண்ணுதான் பிறக்கணும், அப்பதான் என் பையனுக்கு கட்டி வைக்க முடியும்.
என்ன திதி இன்னைக்குன்னு பார்த்தா ஒரு பஸ் ஆட்டோ கூட காணோம், ரோடே வெறிச்சோடியா கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால இப்படியே காலியா கிடக்கும் போல இருக்கு. இது தெரியாம நாம வேற வந்துட்டோம். இப்ப எப்படி ஊடு போய் சேர போறோம்?
அட நம்மளுடைய கருப்பு ரோசா பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு கிடக்க மாதிரி இருக்கியா? ஐ எடை சிங்காரம், இதுதான்டா உனக்கு கரெக்டான நேரம். எப்படியாச்சும் இந்த கருப்பு ரோசாவை பிக்கப் பண்ணி அவ மனசுல இடம் பிடிச்சிரு. இதுதான் உனக்கு தந்தையான சந்தர்ப்பம். இப்ப ஆனா இப்ப எப்படி அவளை நம்ம பிக்கப் பண்றது? அவளே பஸ்ஸுக்காக இருக்கா, நாமளே பொடிநடியா நடந்துதான் போயிட்டு கிடக்கும். நாம எப்படி அவளை கூட்டிட்டு போறது? ஆஹா கடவுளே, உன் கருணையே கருணை, கண்ணை திறந்துட்டியப்பா. இவ்வளவு சீக்கிரம் எனக்கு ஒரு ஐடியாவை கண்ணுல காட்டிட்டியப்பா, ரொம்ப நன்றிப்பா. இந்த வண்டியை கொண்டுட்டு போய் என் கருப்பு ரோசாவை கொண்டுட்டு போக வேண்டியதா. ஐயோ என் வண்டி, என் வண்டி! ஒண்ணுக்கு இருந்துட்டு வரதுக்குள்ள ஒருத்தன் என் வண்டி அடிச்சுக்கிட்டு ஓடுறானே, யாராச்சும் புடிக்கல.
ச்சே, டைம் வேற போயிட்டே இருக்கு. இன்னும் ஒரு வண்டி கூட வந்த பாடா இல்ல. இப்போ என்ன செய்யறது? கடுப்பால கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமை அதுமா வெளியே கிளம்பி வந்து இப்படி ஒரு கடுப்புல மாட்டிக்கிட்டேன்.
Hello teacher.
Hi சிங்காரம், உங்களை நான் எங்க பாப்பட்டு நினைச்சு கூட பார்க்கலையே. என்ன இந்த பக்கம்?
நான் அதுதான் இருக்கட்டும், நீங்க என்ன இந்த பக்கம்? என்ன ரொம்ப நேரமா பஸ் காட்டி நிக்கிற மாதிரி இருக்கு?
ஆமாங்க, என்ன பண்றது, இன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஆட்டோ இல்ல பஸ்ஸும் இல்ல. நானும் அந்த அரை மணி நேரம் போல ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடு போல. எப்படியா வீட்டுக்கு போறதுன்னு தெரியாம தக்கி தடுக்கிட்டேன்.
அப்படியே உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே எல்லாரும் கறி மீன் சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்காவோ, டிவியில போடுற புரோகிராம பார்த்துட்டு படுத்துட்டு கிடக்காவோ, பாதி பேர் யாரும் வெளியவே வரமாட்டாவோ. அதனால தேக்க ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே பாதி நாளுக்கு மேல எல்லா கடையும் அடிச்சு விடுவாவோ. வண்டி கிண்டி எதுவுமே ஓடாது பாத்துங்க. ஏதோ ஒரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு வண்டி அப்படிதான் வரும்.
ஐயோ, இது எனக்கு தெரியாம போச்சு. இப்படி இருந்து தெரிஞ்சிருந்தா நான் ஏதாச்சும் ஒரு முன்னாடி ஒரு யோசனை பண்ணி வச்சிருப்பேன். இப்போ எப்படி வீட்டுக்கு போக?
ஆங்க, உங்க வீடு எங்க வீடு என்ன ஒரு கிலோமீட்டர் தூரம் அங்கிட்ட கிடக்கு, ஒன்னா தானே கிடக்கு. நானும் வீட்டுக்கு தான் போறேன். என் பின்னாடி ஒரு இடம் கிடக்கு, வாகல கொண்டு போய் டிராப் பண்ணிடுறீ.
ஐயோ ரொம்ப thanks சிங்காரம், நல்ல நேரத்துக்கு நீங்க வந்தீங்க. இல்லாட்டி நான் இங்கே தான் நின்று கிடப்பேன் போல இருக்கு. பஸ் வரும் பஸ் வரும்னு பார்த்துட்டு கடைசி வரைக்கும் இங்கே தான் நின்றுட்டு கிடக்கணும் போல இருக்கே.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, வந்துட்டு போறாங்க, அதுக்குள்ள உட்காருங்க.
யார் வந்துருவாங்க?
யார் யாரு வண்டிக்கு சொந்தக்காரனியா? இல்ல இல்ல, எப்படி பஸ் வர போறது இல்ல, எதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க போவோம். பாவம் நீங்க ரொம்ப நேரமா நிக்கிறீங்க மாதிரி இருக்கு, காலைல வலிக்குமே. வாங்க கொண்டு போய் வீட்டுல விட்டுரு.
ஆமாங்க, காலையில ஒரே வழி. சரி வாங்க போவோம்.
ஞாயிற்றுக்கிழமை ஆனா எல்லாரும் ரெஸ்ட் எடுக்காவோ, ஆனா பாவம் நீங்க ஞாயிற்றுக்கிழமை கூட போய் பாடம் சொல்லிட்டு வரீங்களே.
என்ன பண்றது, நம்ம பொழப்பு அப்படி இருக்கு. சரி போங்க.